வேதாகம விடுகதைகள். படத்தை பார்த்து வேதாகமத்தில் உள்ள பெயரை கண்டுபிடியுங்கள். ஒவ்வொரு கேள்விக்கும் விடை கண்டுபிடிக்க 10 நொடிகள் தரப்படும். பின்பு திரையில் விடைகள் வரும். விடைகளை காமெண்ட் செய்யவும். இந்த வேதாகம விடுகதை விளையாட்டு மூலம் நீங்கள் வேதத்தில் உள்ள நபர்கள் பற்றி அறிந்து கொள்வீர்கள்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருந்துச்சான்னு மறக்காம கமெண்ட்லயே சொல்லிடுங்க.